ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடர்ன் டே cricket டில் பார்த்தீங்க அப்படின்னா எதிரெதிர் துருவங்கள் வந்து ஒன்றா இணைஞ்சு ஆடுறது, அதே மாதிரி பழைய பகையெல்லாம் வந்து மறந்துட்டு ஒன்றா சந்தோஷமாக ரெண்டு பேரும் வந்து அஹ், பேசிக்கிறது, இதெல்லாம் வந்து அபூர்வமாக தான் வந்து இருக்குது. யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா கௌதம் Gambhir மற்றும் virat kohli, இவங்க ரெண்டு பேரை பற்றி தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேருமே டெல்லியை சேர்ந்தவங்க. ஆரம்ப காலத்தில் virat kohli வந்து சின்ன பையனாக இருந்தப்பெல்லாம் Gambhir வந்து நல்லா சப்போர்ட் பண்ணார், டெல்லி பையன் அப்படிங்கிறதுனால. பட் போக போக பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஒரு பெரிய ஜாம்பவனாக வந்துட்டார். அதுக்கப்புறம் ஐபிஎல் நடக்கும் பொழுது கேகேஆர் மற்றும் ஆர்சிபி இந்த ரெண்டு அணிகளும் வந்து மோதுனாங்க அப்படின்னாலே virat kohli மற்றும் Gambhir இவங்களோட சண்டையை நம்ம வந்து அடிக்கடி வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த ஐபிஎல் தொடர்லலாம் வந்து ரெண்டு பேரும் வந்து சகஜமாக வந்து பேசிக்கிட்டாங்க, ஹக் பண்ணிக்கிட்டாங்க, பழைய பகையெல்லாம் மறந்துருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து Gambhir வந்து கோச்சாகவும் மாறிட்டாரு. ஸோ virat kohli க்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா Gambhir வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. பட் இன்னொரு புறம் வந்து மற்ற பிளேயர்ஸ் வந்து சரியாக வந்து Gambhir வந்து கண்டுக்கிறது கிடையாது. அதில் முக்கியமான ஒருத்தர் தான் வந்து முகமது Siraj. இந்தியன் டீமில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli யால் வளர்த்து விடப்பட்ட ஒரு முக்கியமான பிளேயர் தான் முகமது Siraj. அவர் வந்து இப்போ வந்து பவுலிங்கில் வந்து அசத்திட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஃபீல்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மிரட்டி ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. அஸ்வின் ஓவரில் ஷகிப் அல் ஹசனுக்கு வந்து ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. அந்த கேட்ச் பார்த்தீங்கன்னா வேற லெவல் கேட்ச். அதாவது ஒரு கிரிக்கெட்டரை தாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்குக்கே வந்து இவர் வந்து ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து ஃபன்னியாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவருடைய உடம்பை வந்து வளைச்சு அவர் வந்து சூப்பராக ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. அந்த கேட்சுக்கு வந்து பவுலிங் கோச்லாம் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டு அவரை Siraj வந்து உற்சாகப்படுத்தியிருப்பாரு. பட் Gambhir மட்டும் வந்து பெருசாக கண்டுக்காம ஒரு மாதிரி வந்து ஒரு அலட்சியமாக பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து காமிச்சு ஒரு மாதிரி வந்து பண்ணியிருப்பார். ஸோ வந்து பெருசாக rohit sharma, virat kohli இவங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை Gambhir வந்து Siraj உக்கு வந்து கொடுக்கறதில்ல. அந்த மாதிரி தான் அவருடைய ரியாக்ஷன் வந்து இருந்திருக்கும். நன்றி.